மகா வாக்கியம் என்றால் என்ன? இது இந்த வீடியோவில் படிச்சுக்கலாம். மகா வாக்கியம்னா ஒரு பெரிய வாக்கியம், அது புரிஞ்சுதோ இல்லையோ, அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிறார் இப்போ சினிமா படங்கள்ல அந்த ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய, அது பாப்புலர் ஆக்கிட்டாங்க. சபரிமலைக்கு போகக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் தெரியும், பதினெட்டு படி ஏறணும்னு சன்னிதானத்தில் எழுதப்பட்டிருக்கிறது தத்துவமசி. இது சாமவேதத்தில் சாந்தோக்கிய உபநிஷத்தில் இருக்கக்கூடிய மகா வாக்கியம் தான் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி அங்கே எழுதி வைக்கணும் அப்படின்னு சொன்னவர் நமது குருதேவர் சுவாமி சின்மயானந்தர். சபரிமலையில் அப்படி வைக்கணும்னு சொன்னவர் அவர். அதனால் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஏதாச்சும் உலகத்தில் ஒரு மதம் உன்னை பார்த்து நீ கடவுளாக இருக்கிறாய் சொல்ல முடியுமா? அவ்வளோ தைரியமாக சொல்ல முடியாது. சொன்ன அவன் என்ன ஆவான்னு அவனுக்கே தெரியாது. அது நானாக இருக்கிறேன் அப்படின்னா அதுன்னா எது? அப்போ நீனா யார்? அப்போ நீ என்றால் யார், அதுவென்றால் என்ன அப்படின்னு நமக்கு வந்து விளக்கம் வேணும். ஹரிஓம். கைவல்ய நவநீதம் தத்துவ விளக்கப்படலம் தொடர்ந்து இந்த வீடியோ மூலமாக படித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். ஜீவஸ்வரூபம் பிரம்மஸ்வரூபம் ஒன்று அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்ல போறார். அத்வைத வேதாந்தத்தில் இது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட், ரொம்ப சேலஞ்சிங்கான கான்செப்டும் கூட. இனி வரக்கூடிய பாடல்களை நமது தாண்டவராய சுவாமிகள் இந்த ஒரு கருத்தை பற்றி பேச போகிறார். இது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதனால் இந்த வீடியோலையும் அடுத்த வீடியோலையும் நாம் தத்துவ விளக்க படலத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை படிக்க போவது இல்லை. அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் ஒரு கான்செப்ட் படிக்கலாம், அடுத்த வீடியோவில் ஒரு கான்செப்ட் படிக்கலாம். இந்த ரெண்டு கான்செப்ட் புரிந்தால்தான் வரக்கூடிய பாடல்களை சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். இப்போ இந்த வீடியோவில் என்ன கான்செப்ட் படிக்கலாம்னு பார்ப்போம். மகா வாக்கியம் என்றால் என்ன? இதை இந்த வீடியோவில் படிச்சுக்கலாம். மகா வாக்கியம்னா ஒரு பெரிய வாக்கியம், ஒரு லாங் சென்டென்ஸ் அப்படி இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜீவனையும் ஜீவஸ்வரூபத்தையும் ஈஸ்வர ஸ்வரூபம் பிரம்மஸ்வரூபத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறதுனால மகா வாக்கியம்னு பேர். உயர்ந்த ஒரு விஷயம். இறைவனால் படைக்கப்பட்ட ஜீவன் ஸ்வரூபமும் அவன் ஸ்வரூபமும் ஒன்று அப்படின்னு எந்த ஒரு வாக்கியம் பேசுறதோ அந்த ஒரு வாக்கியத்துக்கு மகா வாக்கியம்னு பேர். இதற்கு மேற்பட்ட ஒரு விஷயம் இல்லை, உயர்ந்த விஷயம், அல்டிமேட் என்ன சப்ஜெக்ட். இந்த அல்டிமேட் சப்ஜெக்ட் பேசக்கூடியதுனா பேசக்கூடியதாக இருப்பதனால் இதற்கு வந்து மகா வாக்கியம்னு பேர். அது என்ன மகா வாக்கியம், எப்படி இருக்கிறது, எங்கே இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம்.
பகவான் வேதவியாசர் சத்தியவதி அம்மையாருக்கும் பராசர ரிஷிக்கும் பிறந்தவர் பகவான் வேதவியாசர். இவருடைய இயற்பெயர் கிருஷ்ணத்வைபாயனர். வேதங்களை இவர் தொகுத்ததனால் இவருக்கு வந்து வேதவியாசர்னு பேர். நான்கு வேதங்கள் நமக்கு ரொம்ப பாப்புலராக தெரியும். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்ண வேதம். நான்கு வேதங்களையும் தொகுத்து நான்கு ரிஷிகளுக்கு இதை சொல்லிக் கொடுத்தார். அவர்கள் தங்களுடைய சிஷ்யர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இப்படி பரம்பரையாக இந்த வேதம் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ரிக்வேதத்தை பைலர் அப்படின்ற ரிஷிக்கு சொல்லிக் கொடுத்தார். யஜுர்வேதத்தை வைசம்பாயன் ரிஷிக்கு சொல்லிக் கொடுத்தார். சாமவேதத்தை ஜெய்மினியன் ரிஷிக்கு சொல்லிக் கொடுத்தார். அதர்ண வேதத்தை சுமந்து என்ற ரிஷிக்கு சொல்லிக் கொடுத்தார். இது அழிவற்ற வேதங்களை நமக்கு தொகுத்து கொடுத்தவர் பகவான் வேதவியாசர். இந்த வேதத்தை நமக்கு வசதிக்கு தகுந்த போல பிரிச்சுக்கலாம். வசதிக்கு தகுந்த போலன்னா நம்ம எந்த விதமான பாடங்களை படிக்க போகிறோமோ அந்த கான்டெக்ட் தகுந்த போல பிரிச்சுக்கலாம். இரண்டாவும் பிரிச்சுக்கலாம், மூன்றாகவும் பிரிச்சுக்கலாம், நான்காகவும் பிரிச்சுக்கலாம். இரண்டாக பிரிக்கிறது தான் கர்மகாண்டம், ஞான காண்டம். மூன்றாக எப்படி பிரிக்கிறது? கர்மகாண்டம், உபாசனா காண்டம், ஞான காண்டம். அப்போ நான்காக எப்படி பிரிக்கிறது? மந்திர, பிராமண, ஆரண்யக, உபனிஷத், இப்படி பிரித்து கொள்ளலாம். இப்போ நம்ம இந்த கான்டெக்ஸ்டுக்கு ரெண்டாக பிரித்தா போதும். கர்மகாண்டம், ஞான காண்டம்னு பிரிக்கிறோம். இந்த ஞான காண்டத்துக்கு இன்னொரு பேர் என்ன? வேதாந்த அல்லது உபனிஷத். வேதாந்தனா வேதத்தினுடைய அந்த பகுதி, முடிவான பகுதி. வேதம் என்ன விஷயம் வந்து முடிவாக சொல்ல வருகிறது, அதனால வேதாந்தம்னு பேர். அதுக்கு இன்னொரு பேர் உபனிஷத்துன்னு பேர். அப்போ ஞானகாண்டம்னு சொன்னாலும் வேதாந்தம்னு சொன்னாலும் உபனிஷத் சொன்னாலும் ஒன்று தான். இப்போ இந்த உபனிஷத் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, உப அப்படின்னா கிட்டக, குருவிடத்தில், குருவினுடைய சமீபத்தில், நீனா கீழே, ஷத்துனா உட்கார், குருவினுடைய சமீபத்தில் போய் கீழே அமர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இது லிட்டரல் மீனிங். இந்த உபனிஷத் என்கின்ற வார்த்தையினுடைய தத்துவார்த்த ரீதியாக இருக்கக்கூடிய பொருளை பகவான் ஆதிசங்கராச்சாரியர் கதோபனிஷத்துக்கு கமெண்ட்ரி எழுதும்போது முன்னுரையில் கொடுக்குற இன்ட்ரோடக்ஷனில் ரொம்ப அழகாக விளக்குறார். உபனிஷத்துனா என்ன அப்படின்னு. நல்ல ஸ்காலராக இருக்கக்கூடியவங்க அதை படித்து நல்லா புரிந்து கொள்ளலாம், ருச்சிக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த கதோபனிஷத் இந்த ஒரு வார்த்தையுடைய தத்துவார்த்த ரீதியில் எனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும்னு ஆசைப்படுகிறீர்களோ கதோபனிஷத்தினுடைய இன்ட்ரோடக்ஷனை போய் படிச்சுக்கலாம். பகவான் ஆதிசங்கருடைய கமெண்ட்ரி. அப்போ குருவினிடத்தில் சென்று கீழே அமர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா பணிவோடு இருக்க வேண்டும், ஈகோ வந்து அடக்க வேண்டும். அப்போதான் அந்த ஞானம் மேலிருந்து கீழே ஃப்ளோ ஆகி வரும். அந்த ஈகோ சரண்டர் பண்ணாதான் அந்த நாலேஜ் ஏற்படும். அதனால் உபனிஷத்ன குருவிடத்தில் சென்று கீழே அமர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு லிட்டரல் மீனிங். இது தத்துவார்த்த மீனிங். கத்தோபனிஷத் இன்ட்ரோடக்ஷனில் படிச்சுக்கலாம். பகவான் ஆதிசங்கராச்சாரியர் இயற்றப்பட்டது.
இப்போ நமக்கு எத்தனை உபனிஷத்துக்கள் இருக்கிறதுனா நூற்றி எட்டு உபனிஷத்துக்கள். அதில் மிக முக்கியமான பத்து உபனிஷத்துக்கள், இது வந்து தசோபனிஷத் அப்படின்னு சொல்லுவோம். பத்து தசன பத்து உபனிஷத்னா உபனிஷத உபநிடதங்கள், தமிழ் உபநிடதங்கள்னு சொல்லுவோம், சமஸ்கிருதத்தில் உபனிஷத். அப்போ தசோபனிஷத்னா பத்து உபனிஷத்துக்கு. ஈஷ கேன கட முண்டக மாண்டூக்கிய ஐத்திரேய தைத்திரிய பிரஷ்ன சாந்தோக்கிய பிருகதாரண்யக, இதுக்கெல்லாம் பின்னாடி உபனிஷத் உபனிஷத் சேர்த்துக்கணும். பிருகதாரண்யக உபனிஷத், சாந்தோக்கிய உபனிஷத், பிரஷ்ன உபனிஷத் அப்படின்னு சேர்த்துக்கணும். இந்த பத்து உபனிஷத்துகள் பத் நான்கு வேதங்களிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த நான்கு வேதங்கள் தான் நூற்றி எட்டு உபனிஷத்துக்கள் பரவி இருக்குது. வேதாந்தம், இந்த வேதத்தினுடைய எண்டு பகுதி என்ன சாரம், வேதத்தினுடைய சாரம் என்னன்னு சொல்லக்கூடிய பகுதி தான் இந்த உபனிஷத். இந்த முக்கியமாக இந்த பத்து உபனிஷத்துக்கு பகவான் ஆதிசங்கராச்சாரியர் கமெண்ட் எழுதியிருக்கார் சமஸ்கிருதத்தில். ரொம்ப அழகான கமெண்ட். நம்முடைய ஃபிலாசபி இது உயர்ந்த ஃபிலாசபி. சனாதன தர்மத்திற்கு மூன்று என்ன ஒரு பில்லர்ஸ் இருக்குது. ஒன்று பிரம்மசூத்திரம், இன்னொன்று உபனிஷத், இன்னொன்று பகவத்கீதை. இந்த பிரம்மசூத்திரம் பகவத்கீதையும் இந்த உபனிஷத்துடைய சாரம் தான். இந்த உபனிஷத் அப்படின்றது வேதத்துடைய சாரம், இதனுடைய சாரமாக இயற்றப்பட்டதுதான் பிரம்மசூத்திரமும் பகவத்கீதை. இதெல்லாம் நமக்கு ஒரு உயர்ந்த தர்ஷனங்கள், வேதாந்த தர்ஷனம், சனாதன தர்மத்தோடைய ஒரு பவர்ஃபுல் பில்லர் இந்த உபனிஷத்தெல்லாம். இந்த உபனிஷத்து எந்தெந்த வேதத்தை இருந்து கிடைக்கிறதுன்னு பார்ப்போம். ரிக் வேதத்தில் ஐத்திரிய உபனிஷத், இந்த பத்து உபனிஷத்து மட்டும்தான் எடுத்து படிக்கிறோம். நூற்றி எட்டு நம்ம எடுக்கிறது. இந்த பத்து உபனிஷத் எந்தெந்த வேதத்தில் பரவி இருக்குன்னு பார்ப்போம். ரிக் வேதத்தில் ஐத்திரிய உபனிஷத்து கிடைக்கிறது. யஜுர்வேதத்தில் ஈஷ கட தைத்திரிய பிருகதாரண்ய உபனிஷத், இந்த நான்கு முக்கிய உபனிஷத்துக்கள் யஜுர்வேதத்தில் கிடைக்கிறது. சாமவேதத்தில் இருக்கக்கூடிய உபனிஷத் கேனோபனிஷத், சாந்தோக்கிய உபனிஷத், இந்த ரெண்டும் சாமவேதத்தில் நம்ம பார்க்கலாம். அதர்வண வேதத்தில் பிரஷ்ன, முண்டக, மாண்டூக்கிய இந்த மூன்று உபனிஷத்துக்கள். மேலே எல்லா உபனிஷத்துக்களுமே நான்கு வேதத்தில் தான் இருக்கு. அதனால் நமக்கு முக்கியமாக இந்த பத்து எடுத்ததுனால இந்த பத்து உபனிஷத்துக்கள் இந்த நான்கு வேதத்தில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு மட்டும்தான் படிக்கிறோம். அப்போ அந்த பத்து உபனிஷத்துக்களும் இந்த நான்கு வேதங்கள் நமக்கு கிடைக்கிறது. இந்த மகா வாக்கியம் அப்படின்னா இந்த நான்கு வேதத்தில் பத்து உபனிஷத்து பார்த்தோம். நான்கு வேதத்தில் பத்து உபனிஷத்துக்கு மத்தியில் ஒவ்வொரு உபனிஷத்துலேருந்து ஒரு மகா வாக்கியம் எடுக்கிறோம். ரிக் வேதத்தில் இருக்கக்கூடியது ஐத்திரேய உபனிஷத். இந்த ஐத்திரேய உபனிஷத்துல ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்திலுடைய ஒரு பகுதி பிரஜானம் பிரம்ம. யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடிய பிருகதாரண்யக உபனிஷத், அந்த பிருகதாரண்ய உபனிஷத்துல ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகா வாக்கியம் அகம் பிரம்மாஸ்மி. ரொம்ப பாப்புலராக கேள்விப்பட்டிருப்போம், அகம் பிரம்மாஸ்மி.
இந்த மூவிலெல்லாம் கூட நிறைய போட்டு இதை சொல்கிறாங்க. அது புரிஞ்சுதோ இல்லையோ, அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிறாங்க இப்போ சினிமா படங்கள்ல. அந்த ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய பாப்புலர் ஆக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட இந்த அகம் பிரம்மாஸ்மி எங்கே இருக்குன்னா பிருகதாரண்யக உபனிஷத்துல இருக்கு. அந்த உபனிஷத்துல இருக்கக்கூடிய வேதம் எதுன்னா யஜுர்வேதம். அடுத்ததாக சாமவேதத்தில் இருக்கக்கூடிய சாந்தோக்கிய உபனிஷத், அதில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தில் நமக்கு தத்துவமசி அப்படின்னு மகா வாக்கியம் கிடைக்கிறது. சபரிமலைக்கு போகக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் தெரியும், பதினெட்டு படி ஏறணும்னு சன்னிதானத்தில் எழுதப்பட்டிருக்கிறது தத்துவமசி. இது சாமவேதத்தில் சாந்தோக்கிய உபனிஷத்தில் இருக்கக்கூடிய மகா வாக்கியம் தான் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி அங்கே எழுதி வைக்கணும் அப்படின்னு சொன்னவர் நமது குருதேவர் சுவாமி சின்மயானந்தர். சபரிமலையில் அப்படி வைக்கணும்னு சொன்னவர் அவர். அதனால் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகா வாக்கியம் நமக்கு சாந்தோக்கிய உபநிஷத்துல சாமவேதத்தில் கிடைக்கப்படுகிறது. அடுத்ததாக நமக்கு இருக்கக்கூடிய வேதம் அதர்வண வேதம். அதனுடைய உபனிஷத் மாண்டூக்கியம். இந்த மாண்டூக்கியத்தில் இருக்கக்கூடிய மகா வாக்கியம் அயம் ஆத்மா பிரம்ம. இப்ப நான்கு வேதங்கள், நான்கு வேதங்கள் இருக்கக்கூடிய உபனிஷதங்கள், நான்கு உபனிஷதங்களில் எடுக்கப்பட்ட நான்கு மகா வாக்கியங்கள். நிறைய மகா வாக்கியம் வருது. தத்துவமேவ துவமேவ தத்து, இப்படிலாம் நிறைய மகா வாக்கியங்கள் இருக்கு. இருந்தாலும் நம்முடைய முன்னோர்களால், பெரியோர்களால், ரிஷிகளால் இந்த நான்கு மகா வாக்கியங்கள் மிகவும் போற்றப்பட்டது. அது வழி வழியாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நான்கு வேதத்தில் நான்கு உபநிஷத்தில் இருக்கக்கூடிய நான்கு மகா வாக்கியங்கள். இது ரொம்ப மிக மிக உயர்ந்த ஒரு பகுதி. இதற்கு மேற்பட்ட ஒரு படிப்பு இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. ஒரு மனிதன் கடைசியில வந்து சேர வேண்டிய ஒரு பகுதி வேதங்கள், உபநிடதங்கள், இந்த மகா வாக்கிய விசாரம். இது ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த பஜ்ஞானம் பிரம்ம என்ற வாக்கியத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னு லக்ஷணா வாக்கியம்னு சொல்றாங்க பெரியோர்கள். அயமாத்மா பிரம்ம என்ற வார்த்தை, இந்த மகா வாக்கியத்தை என்ன சொல்றாங்கன்னா அனுசந்தான வாக்கியம். அனு அனுசந்தானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது பிரம்மத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. இது பிரம்மத்தை அனுசந்தானம் செய்யக்கூடிய மகா வாக்கியம். அகம் பிரம்மாஸ்மி அப்படின்றது அனுபவ வாக்கியம். கடைசியில் அவன் உணர்றான், நானே அந்த பிரம்மம் அப்படின்னு. இந்த தத்துவமசி அப்படின்ற வாக்கியம் என்ன வாக்கியம்னா உபதேச வாக்கியம். அப்போ இது லக்ஷண வாக்கியம், அனுசந்தான வாக்கியம், உபதேச வாக்கியம், இது அனுபவ வாக்கியம், அனுபவத்தில் வருது. அவ்வளோ ஒரு அழகான ஒரு சனாதன தர்மம் பாருங்க. ஏதாச்சும் உலகத்தில் ஒரு மதம் உன்னை பார்த்து நீ கடவுளாக இருக்கிறாய் சொல்ல முடியுமா? அவ்வளோ தைரியமாக சொல்ல முடியாது. சொன்ன அவன் என்ன ஆவான்னு அவனுக்கே தெரியாது. நீயே அந்த கடவுளாக இருக்கிறாய் அப்படின்னு இந்த உபநிஷத்தை நம்ம பார்த்து சொல்றது, நமக்கு அந்த அனுபவம் வந்து கடைசியில் எஸ் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு உணர உணரலாம். வேதங்கள் உபநிடதங்கள் நம்ம பார்த்து சொல்றது நீயே அதுவாகிறாய் அப்படின்னு சொல்றது. நாம் பல சாதனைகளை செய்து நம்ம அதை கண்டறிந்து நம்ம அனுபவத்தில் கொண்டு வந்து எஸ் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய முன்னோர்கள்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள், அதை அனுபவித்தார்கள். சமீபத்தில் நமது பகவான் ரமண மகரிஷி உள்பட அப்படிப்பட்ட ஒரு தர்மத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம். நாம பெருமைப்படணும்.
இந்து மதம், இந்து சனாதன தர்மம் பெருமைப்படணும். இப்படிப்பட்ட ஒரு உபதேசம் பாருங்க. அப்ப இந்த வாக்கியங்கள்லாம் மகா வாக்கியம்னு பேர். ஒரு எழுத்துக்களால் சேர்ந்து வார்த்தை, இந்த வார்த்தைகளை சேர்ந்து வாக்கியம். அப்ப இங்க மூன்று வாக்கியம் இருக்கிறது. அயம் ஆத்மா பிரம்ம, அதான் மகா வாக்கியம். இந்த ஆத்மா தான் பிரம்மம் அப்படின்னு சொல்றது. பிரஜானம் பிரம்ம, நம்ம உள்ளுக்குள்ள கூட இருக்கக்கூடிய அந்த அறிவு தான் பிரம்மம். இந்த ரெண்டு வார்த்தைகள். தத்துவமசி மூன்று வார்த்தை இருக்கு. தத்து தொமசி, அது நீயாக இருக்கிறாய், மூன்று வார்த்தைகள். இங்க மூன்று வார்த்தைகள் இருக்கு. அகம் பிரம்ம அஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கிறேன். அப்ப அந்த வார்த்தைகள் ஒன்னா சேர்ந்து வாக்கியங்களாக அமைக்கப்படுகிறது. இந்த வாக்கியங்கள் எல்லாமே ஜீவஸ்வரூபத்தையும் பிரம்மஸ்வரூபத்தையும் இணைப்பதாக இருக்கிறது. இந்த இணைப்பு தான் அல்டிமேட் பாயிண்ட், அல்டிமேட் நாலேஜ். அதனால இந்த இணைப்பை கூறுவதாக இருக்கிறதுனால இந்த நான்கு வாக்கியங்களும் மகா வாக்கியங்களும் மிக முக்கியமான மகா வாக்கியமும் வைக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய முன்னோர்களால், ரிஷிகளால், மகாத்மாக்களால், ஞானிகளால். இப்படிப்பட்ட மகா வாக்கியம். இப்ப நாம படிக்க போற வாக்கியம் என்ன? இப்போ கைவல்ய நவநீதத்துல நாம தொடர்ந்து படிக்கக்கூடிய மகா வாக்கியம் எது? இந்த நான்கு மகா வாக்கியத்துல எந்த மகா வாக்கியத்தை நம்ம படிக்க போறோம் அப்படின்னா தத்துவமசி என்கின்ற மகா வாக்கியம். ஏன்னா உபதேசம். கைவல்ய நவநீதம் இந்த ஒரு டெக்ஸ்ட் வந்து உபதேசமாக இருக்கிறது. ஒரு குருவுக்கும் சிஷ்யனுக்கும். குரு சிஷ்யனுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறார். அப்ப சொல்லிக் கொடுக்கும்போது நீ அதுவாக இருக்கிறாய், உன்னை நீ அறிந்தாயாகில் உனக்கு ஒரு கேடு இல்லைன்னு சொன்னாரு. அப்ப நீ அதுவாக இருக்கிறாய்ன்னு சொல்லும்போது அனுபவ வாக்கியம் அவனுக்கு வரணும், அனுசந்தானம் அவன் செய்யணும், லட்சண வாக்கியம் குரு சொல்லணும். ஆனால் அந்த நான்கு வாக்கியத்திலும் மிக முக்கியமான ஒரு வார்த்தை எதுனா தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய். இது உபதேச வாக்கியம். உபதேச வாக்கியமாக இருக்கிறதுனால இந்த தத்துவமசி எடுத்துக்கொண்டு நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறார், விளக்கப் போகிறார். இந்த தத்துவமசி என்ற மகா வாக்கியம் ஆறாவது அத்தியாயத்தில் இருக்கிறது, சாந்தோக்கிய உபனிஷத்துல. இந்த சாந்தோக்கிய உபனிஷத்துல ஆறாவது அத்தியாயம் ரொம்ப பாப்புலர் அத்தியாயம். வேதாந்தம் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப பாப்புலராக தெரியும். இந்த தத்துவமசி என்ற வார்த்தை இருக்கே, இந்த மகா வாக்கியம் இருக்கே, ஒன்பது முறை சொல்லப்படுகிறது இந்த ஆறாம் அத்தியாயத்தில் சாந்தோக்கிய உபனிஷத்துல. ரொம்ப அழகான ஒரு பகுதி பாருங்க, ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. அது எப்படி கான்வர்சேஷன் அப்படின்னா, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் நடக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷன். அப்பா வந்து பாடம் சொல்லித்தரார் பிள்ளைக்கு. அப்பா பேர் உத்தாலக ஆருணி, பையன் பேர் ஸ்வேதகேது. இந்த பையன் ரொம்ப நாள் ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கான். அப்போ கஷ்டப்பட்டு நான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறார், நீ போய் படிச்சுட்டு வான்னு. படிச்சுட்டு திரும்பி வரான், ஒரு அடக்கமாக இல்லை, ஏதோ ஒரு ஒரு அகங்காரம் தோணுது. அப்போ அப்பா சில கேள்விகளை கேட்குறார். அப்போ பையனுக்கு பதில் சொல்ல முடியல. அப்போ பையன் அப்பாவை கேட்குறார், நீங்களே எனக்கு பாடம் சொல்லிக் கொடுங்கள். அப்பா பாடம் சொல்லிக் கொடுக்குறார். பலவிதமான உதாரணங்கள், ரொம்ப அழகான ஒரு பகுதி. அப்படி பாடம் சொல்லிக் கொடுக்கும்பொழுது சொல்றார், தத் சத்தியம் ச ஆத்மா தத்துவமசி ஸ்வேதகேதோ. ஏ ஸ்வேதகேதோ, தன்னோட பிள்ளைய பார்த்து கூப்பிட்ற, ஹே ஸ்வேதகேரோ ஸ்வேதகேதோ, தத் சத்தியம் அது உண்மை, ச ஆத்மா அதுதான் ஆத்மா, அது உண்மை, அது ஆத்மா, நீ அதுவாக இருக்கிறாய், நீ அதுவாக இருக்கிறாய்ன்னு ஒன்பது முறை ரிப்பீட் பண்றார்.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக அவர் மனசுக்குள்ள இருக்கிறார். நீயே அந்த பிரம்மமாக இருக்கிறாய், நீயே அந்த பிரம்மமாக இருக்கிறாய்ன்னு ஒன்பது முறை சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் அந்த உபனிஷ உபனிஷத்தில் வரக்கூடிய மந்திரத்துடன் நம்பர். வேண்டியவர்கள் இந்த உபனிஷத்தில் போய் இதை படிச்சுக்கலாம். ஒவ்வொரு வேதாந்த மாணவனும் படிக்க வேண்டிய ஒரு உபனிஷத் இந்த சாந்தோக்கிய உபனிஷத்துல ஆறாம் அத்தியாயம். ஏன் அப்படின்னா இதுதான் உபதேசத்தினுடைய ஒரு மகா வாக்கியத்தை சொல்வதாக இருக்கிறது. தத்துவமசி ஸ்வேதகேதோ, தத்துவமசி ஸ்வேதகேதோன்னு சொல்லிட்டார். ரொம்ப அழகான ஒரு பகுதி. இந்த தத்துவமசி என்ற வார்த்தையை தான் எடுத்து நமக்கு விளக்கப் போகிறார் நமது தாண்டவராய சுவாமிகள். இனிமேல் அதை படிக்க போகிறோம் தமிழில். தத் that thou art, அது தமிழ் இங்கிலீஷில் சொல்லும்போது, தமிழில் சொல்லும்போது நீ அதுவாகிறாய், நீ அதுவாகிறாய். நம்ம காமனா உலக ரீதியில் சொல்லும்போது நீயே அந்த கடவுள் அப்படின்னு பேசுகிறோம். ஆனால் நீ கடவுள் அப்படின்றது நம்ம உலக ரீதியில் பேசிக்கிறோம். ஆனால் இங்கே உபநிஷத்துல இருந்து சொன்னா தத்து தோமசி, அது நீவாக நீயாக இருக்கிறாய். அப்போ அதுனா எது? அது நானாக இருக்கிறேன் அப்படின்னா அதுன்னா எது? அப்ப நீனா யார்? அப்ப நீ என்றால் யார், அதுவென்றால் என்ன அப்படின்னு நமக்கு வந்து விளக்கம் வேணும். எதையோ ஒன்று நான் நினைத்து கொண்டு, எதையோ ஒன்று அது நினைத்து கொண்டு அது நானாக இருக்கிறேன் அப்படின்னு குழம்பி ஏதோ வேதாந்தம் படிக்க போறோன்னு போய் படிச்சு இது சரியா புரியாம, ஒரு குருவுடைய ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் தவறாக புரித்தும் கொண்டு நானே அந்த ஈஸ்வரன் நானே கடவுள்னு வேற எங்கேயோ போயிடுவான். அதனால் இது ரொம்ப ஜாகிரதையாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதியாக இருக்கிறது. நீ அதுவாக இருக்கிறாய் அப்படின்னா எதுவாக இருக்கிறாய், அப்போ நான் யார் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் நம்ம தாண்டவராய சுவாமிகள் கைவல்ய நவநீதத்தில் விளக்கப் போகிறார். இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, சேலஞ்சிங், அது அழகான பகுதி. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். அவருடைய அருளாலே, குருவுடைய அருளாலும் ஈஸ்வரோட அருளாலும் இதை சுலபமாக புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யலாம். இந்த பகுதி முடிச்சோடனே இந்த ஒரு வீடியோவில் இவ்வளோ விஷயத்தை பார்த்தோம். மகா வாக்கியம்னா என்னன்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம படிக்க வேண்டிய விஷயம் என்ன என்ன வாச்சியார்த்தம் என்ன என்ன லட்சியார்த்தம் என்ன, இது ரெண்டு டெக்னிக்கல் டேர்ம். இந்த வாச்சியார்த்தம் லட்சியார்த்தம்னு புரிந்து கொள்ளாமல் மேலே இந்த பாடல்களை படித்தால் கண்டிப்பாக குழப்பம் உண்டாகும், முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. ஆகையினால மேற்கொண்டு நாம் இந்த பாடல்களை படிப்பதற்கு முந்தி மகா வாக்கியம்னா என்ன, வாச்சியார்த்தம் லட்சியார்த்தம்னா என்ன அப்படின்னு ஒரு ரெண்டு வீடியோவில் படித்த பிறகு நாம் பாடல்களை தொடரலாம். அப்போ இந்த வீடியோவில் பார்த்தது என்ன அப்படின்னா மகா வாக்கியம்னா என்ன அதை பார்த்தோம். அப்போ நான் முக்கியமாக எடுத்த நான்கு மகா வாக்கியத்திலேருந்து நம்ம படிக்க போகிற மகா வாக்கியம் என்ன என்ன தத்துவமசி, அது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம். அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் படிக்க வேண்டிய விஷயம் வாச்சியார்த்தம்னா என்ன, லட்சியார்த்தம்னா என்ன படித்தால்தான் மேற்கொண்டு பாடல்களை தொடரலாம். இல்லைன்னா தொடரலாம், புரியாது. ஆகையினால் அடுத்த வீடியோவில் இந்த சப்ஜெக்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடல்களை தொடரலாம். அறிவோம்.